Bharata என்ற பெயர் மாபெரும் ஆளுமையான பழம்பெரும் இந்திய அரசர் பாரதரை மையமாகக் கொண்டது. Bharata அரசர் துஷ்யந்தருக்கும் கானகத்தில் ரிஷி கன்வரால் வளர்க்கப்பட்ட சகுந்தலாவிற்கும் பிறந்த புதல்வர். Bharata மகா சக்கரவர்த்தியாக விளங்கினார். அவரது சாதனைகளால் அவர் ஆட்சி செய்த நிலம் பாரத வருஷம் என அழைக்கப்பட்டது. பின்னர் அதுவே Bharata என்ற பெயரால் நமது நாட்டாக மாற்றமானது. Bharata சந்திரவம்சத்தைச் சேர்ந்தவராக இருந்தார். இந்த சந்திரவம்சம் இந்திய மரபு கதைகளில் முக்கியமான இரண்டு அரச வம்சங்களில் ஒன்றாகும். இந்த வம்சம் சந்திர தேவனான சோமனிடம் இருந்து தொடங்கி யயாதி மற்றும் புரு போன்ற பல புகழ்பெற்ற அரசர்களின் வழியாக வளர்ந்தது. பாரதரின் தந்தையான அரசர் துஷ்யந்தர் புருவின் சந்ததியினரின் வம்சாவளியில் ஒருவர். இதனால் Bharata இந்த மகா வம்சத்தின் ஒரு பகுதியாக இருந்தார். Bharata பலத்துடன் கூடிய ஒரு ஆட்சியாளர் மட்டுமல்ல, நியாயம் மற்றும் ஞானத்தால் நிறைந்த அரசராகவும் விளங்கினார். கதை கூறுவதன்படி அவரது மக்களில் யாரும் அவரது வாரிசாக தகுதியானவர்களாக இல்லை. எனவே அவர் புமன்யு என்ற சிறுவரை தத்தெடுத்து தனது வம்சத்தை தொடரச் செய்தார். பாரதரின் ஆட்சி எதிர்கால அரசர்களுக்கு நீதியிலும் வலிமையிலும் சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்தது. இதனால் அவரது பெயரே முழு நிலத்திற்கும் வழங்கப்பட்டது. பாரதருக்குப் பிறகு சந்திர வம்சத்தில் பல மன்னர்கள் ஆட்சி செய்தனர். அவற்றில் மிகவும் முக்கியமானவர்களில் ஒருவராக கிரு விளங்கினார். அவர் ஹஸ்தினாபுரத்தில் குரு என்ற ராஜ்யத்தை நிறுவினார். குருவின் வாரிசுகளில் பிரதீபர் மற்றும் பீஷ்மர் போன்ற புகழ்பெற்ற பெயர்கள் இடம்பெற்றன. மகாபாரதத்தில் முக்கியமான பாத்திரமான அரசர் சாந்தனுவும் இந்த மகா குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருந்தார். சாந்தனுவின் குடும்பத்திலிருந்தே பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் உருவானார்கள். இவர்களின் போட்டியே மகாபாரதத்தின் மையக் கதையாக விளங்கும் மாபெரும் குருக்ஷேத்திர போருக்கு காரணமானது. இது பாரதரின் பாரம்பரியம் எப்படி தொடங்கியது மற்றும் அது மகாபாரதத்துடன் எப்படி இணைகிறது என்பதற்கான கதை. இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும், மேலும் நம் வரலாறிலும் இதிகாசங்களிலும் உள்ள அற்புதமான கதைகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.